ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பீட்ரூட் வறுவல் தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் 2 பீட்ரூட் எடுத்து வச்சுருக்கேன். அதிலே கருவேப்பிலை போட்டுடலாம். சுத்தமாக ஆயிலே இல்லாமல் தான் இதை செய்கிறோம். நிறையா பேர் என்கிட்ட கேட்டாங்க, அது ஆயில் போடுறேன்னு. இது கண்டிப்பாக நான் ஆயில் போடலை. நீங்கள் தேங்காய் வேணால் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம், இல்லாட்டினா விட்டுறலாம். நான் வந்து தேங்காய் போடுறது கிடையாது. இது வந்து நான் சப்பாத்தி, தயிர் சாதம் இது கூட நல்லாயிருக்கும். டீஸ்பூனில் 3/4 ஸ்பூன் மிளகாத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. சோம்புத்தூள் போடுறாந்தா போட்டுக்கோங்க, இல்லாட்டினா சோம்பு போடுறாந்தா போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் சோம்பு தூளும் நான் சோம்பு தூள் தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு டம்ளரில் சும்மா 1/4 டம்ளர் தண்ணி, சும்மா இந்த கோடு முழுகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். குக்கரில் தான் நம்ம வைக்கிறோம். இதை அப்படியே வச்சு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்குவோம். கொஞ்ச நேரம் கொஞ்சம் சுருள சுருள கிண்டிக்குவோம்.
நல்ல பயங்கரமான கலரு. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடுவோம். இதில் கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா, தேங்காய் சோம்பு வச்சு அரைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் இன்னும் டேஸ்ட்டு. நம்ம பீட்ரூட் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.